அனைவருக்கும் நமஸ்காரம். மேசராசி அன்பர்களுக்கு குருமகா பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களை புதுமையாக தரக்கூடியது, எதையுமே எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாருக்குமே இருக்குங்க. இந்த வருஷம் நமக்கு நல்லது நடந்துராதா, நம்ம இந்த வருஷம் என்னென்ன எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அதெல்லாம் நடக்கிறதுக்கு இந்த சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குருமகா பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மேசராசி நேயர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. மேசம் அப்படின்னாவே ஒரு விவேகம், வெற்றி, விஜயம், அரசு அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா உங்களுக்கு 9, 12க்கு உடையவன் குரு பகவான். அப்போ உங்களோட இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார். 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு போகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கலாம். அப்போ உங்களுடைய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக உண்டுங்க.